என்னங்க?
சொல்லுங்க.
என்னங்க, இது பாருங்க, இப்போ வந்து ஜோதிகா சாரி சொல்லிட்டு எல்லாரும் வாங்கி கட்டுறாங்கங்க. நல்லா கோல்டு கலருங்க. ஃபுல்லா அந்த புடவை சூப்பரா இருக்குங்க. இப்போ அடுத்த மாசம் ஒரு கல்யாணம் வருதுல்ல, அந்த சாரி வாங்கி கொடுங்க, சூப்பரா கட்டின்னு போனா.
அடி போடி, அவன் அவனுக்கு தலைக்கு மேல கடங்குது, அவருக்கு வந்து ஜோதிகா சாரியாம்.
தலைக்கு மேல கடங்குதா? உன் தலைக்கு மேல முடி தானே இருக்குது.
அடி லூச, நான் அதை சொல்ல, வீட்டை சுத்தி ஃபுல்லா கடன் இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு சொன்னேன்.
இரு, ஒரே நிமிஷம் இரு.
என்ன இந்த பைத்தியம் எங்க போகுதுன்னு தெரியலையே.
என்னங்க?
சொல்லுமா.
நீ சொன்னல வீடு சுத்தி கடங்குதுன்னு, போய் ஃபுல்லா தேடி பாத்துட்டேங்க. நம்ம வீட்டை சுத்தி பில்லு பூண்டு குப்பை அதான் இருக்குது, கடமே இல்லைங்க. நீ ரொம்ப பொய் சொல்றீங்க.
ஐயோ ஐயோ. உன்னெல்லாம் கட்டிங்க வந்து நான் சோறு போட்டு வச்சுங்க, நம்ம என்ன சொல்லணும்?
இல்லையே, நான் தான் சாப்பாடு ஆகுறேன், நீ ஆகலையே. நான் தான் உனக்கு சோறு போடுறேன் தட்டுல.
பிரில்லியண்டா பேசுதான் நினைப்பு.
வாங்கி தரல வாங்கி தரல சொல்லிடு. நான் சோறு போடுறேன், நான் குழம்பு ஊத்துறேன், ரசம் ஊத்துறேன், மோர் ஊத்துறேன்னு.